நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சனி சூரியன் சேர்க்கைன்னு எடுத்துக்கலாம். இல்லை சனி வீட்டில் சூரியன் இருந்தாலும் சரி, சூரியன் வீட்டில் சனி இருந்தாலும் சரி, இந்த பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறது தான். சதவீதம் வேணால் கொஞ்சம் மாறலாம். ஏன்னா சனியும் சூரியனும் சேரும்போது நூறு சதவீதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் சனி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பொருந்தும் அப்படிங்கிறது தான். அது திரிகோண ரீதியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்போது சூரியன் சனி சேர்க்கை பார்வை எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. சூரியன் அப்படிங்கிறவர் தான் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. சனி அப்படிங்கிறது வாங்கக்கூடிய தன்மை இருக்கும். செயல்படக்கூடியவரும் சனி தான். ஏன்னா கர்மகாரகன். சூரியன் அப்படிங்கிறது இறைவன், ஆத்மா. அதன் மீது பட்ட அழுக்கு அப்படிங்கிறது தான் சனி. சனிங்கிறது அழுக்கு தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டியில்லை. நம்மளோட பிறவி கடன் அப்படிங்கிறது எல்லாமே சனியை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். அப்போது யாருக்கெல்லாம் சூரியன் சனி சேர்க்கை தொடர்பு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக கடமை தவறக்கூடியவர் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. நம்ம அந்த இடத்துல இல்லை நான் நல்லவர் வல்லவர் அப்படி இல்லை, ஏதோ அவங்களுடைய தந்தை வழியிலேயோ அவங்களோட முன்னோர்கள் கடமை தவறி இருக்கலாம். இந்த ஜாதகரும் முற்பிறவியில் கடமை தவறுனால்தான் இருக்கும். இந்த ஜாதகரோட ஆரம்ப காலகட்டங்கள்லையும் அப்படி தான் நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம அந்த இடத்துல எல்லாருமே ஜஸ்டிஃபிகேஷன் அப்படின்னு போகும்போது நம்ம நம்மளையே ஏமாற்றிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதாயிரும். சனி சூரியன் இருக்கக்கூடியவங்க கடின உழைப்பு வெளிப்படுத்தக்கூடிய தன்மை தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த உழைப்பு உழைப்புங்கிறது அந்த ஓய்வறியாத உழைப்பு அப்படிங்கிறது தான். போராடி கண்டு இருக்கக்கூடிய போராட்டம் அப்படிங்கிறது இயல்பாக அவங்ககிட்ட இருக்கும். அப்போ தான் அவங்களால அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும். அவங்களோட தேவைகள், அவங்களோட ரெக்யர்மெண்ட்டு, அவங்களோட ஆசைகள் அப்படிங்கிறது கடினமான ரொம்ப நாள் போராடி போராடிய பிறகு தான் அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். சூரியன்கிறது காலன். காலன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் எப்போ எது நடக்கணும் அப்படிங்கிறது சூரியன் தான். அதனால தான் அந்த காலன் இறைவன் அப்படிங்கிறது. எந்த இடத்துலையுமே சூரியனை யாராலையும் மிஞ்ச முடியாது அப்படிங்கிறது தான். அப்போ சூரியன் எல்லா இடத்துலையுமே ஆதிக்கப்படுத்தும், கட்டுப்படுத்தும், கண்ட்ரோல் பண்ணும், டாமினேஷன் பண்ணும். ஏன் தேவைன்னா அழிக்கக்கூடிய செய்யக்கூடிய ஆற்றலும் அதே சூரியன்கிட்ட தான் இருக்கும். அதனால தான் நம்ம சூரியனை கால புருஷனோட கடவுள் அப்படின்னு சொல்கிறோம், சிவபெருமான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கால பைரவர் அப்படிங்கிறலாம். அந்த இடத்துல ஒரு அடக்குமுறை. ஏன்னா நியாயத்துக்காக, நியாயத்தை நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக சூரியன் தனது அஸ்திரத்தை பயன்படுத்தும் அப்படிங்கிறது தான்.
அப்போது இந்த இடத்துல சூரியன்கிறது இயற்கை தன்மைன்னு எடுத்துக்கோங்க. இயற்கை தன் இயற்கை தன்மையை பாதுகாக்கிறதுக்காக இயற்கையில் பல ஏதோ பிரச்சனைகள் அப்படிங்கிறது சீற்றமாக இருக்கலாம், இயற்கையோடைய ஆபத்துகளாக இருக்கலாம். தன்னைத்தானே தூய்மைப்படுத்துவதும் இயற்கை மட்டும்தான். அதனால்தான் ஒரு உயிர் பிறக்குது அப்படின்னா சூரியன், அது அழிவு அப்படின்னு சொல்லும்போது இந்த சனியை தான் ஆயுள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் ஆயுள்காரகன் அப்படிங்கிறது இதுதான். அப்போ இந்த சனி சூரியன் தொடர்பு இருக்கவங்களுக்குள்ள எப்பயாச்சும் ஒரு பயம் அவங்களோட ஆழ்மனதில் பதிஞ்சிருக்கும். ஒரு உயிர் பயம் அப்படிங்கிறது ஏதோ ஒன்று நடக்கும்போது டக்குன்னு அவங்களுக்குள்ள ஒரு சப்கான்ஷியஸில் ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல ஆண் ஆதிக்கத்தை விட பெண் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு சிலவங்களுடைய ஒரு ஆணுக்குள்ளேயே ஆணுக்கே இந்த கேரக்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சாஃப்ட் நேச்சர் தான் வெளிப்படும். ஏன்னா சனிங்கிறது ஒரு ஆண் தன்மை கிடையாது, அந்த ஆத்மாவுக்குள்ளே அந்த பெண் தன்மை அப்படிங்கிறது, பெண் தன்மை அப்படிங்கிறது அவங்களோட சாஃப்ட் நேச்சர் தான். இந்த இடத்துல உடல் ரீதியாக கிடையாது, அவங்களோட குணங்கள் தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். லைஃப்பில் எப்பயுமே அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டு இல்லை அவங்களோட ஆழ்மனதில் ஒரு பற்றாக்குறை ஒரு இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர் அப்படிங்கிறதுல ஒரு லேக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். தொழில் ரீதியாக நம்ம பாஸுன்னு எடுத்துக்கலாம், அதிகார வர்க்கங்கள் எடுத்துக்கலாம், அரசியல்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடத்துல எல்லாமே அந்த ஹையர் பாஸ், இமீடியட் பாஸ், இந்த மாதிரி இடத்துல அங்கே ஒரு ஈகோயிசம் உருவாகும், இல்லை ஒரு இன்ஃபீரியரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாகும். சில நேரத்தில் பழி, அது ஏதாச்சும் வேறு கிரகங்கள் கூட இணையும் போது பழி வாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆண்களோட ஜாதகத்தில் தகப்பன் அப்படிங்கிற உறவை குறிக்கும். Not only அப்பாங்கிறது மட்டும் இல்லை, அது மாமனாராக இருக்கலாம், தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. அப்போ அங்கே ஒரு ஈகோ கிளாஷஸ் இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப்பு அவங்க கூடயும் நமக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். அப்போ பார்ட்னர்ஷிப்லேயும் நம்ம கவனம் அப்படிங்கிறது. ஒரு சிலவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கூடயும் இந்த இஷ்யூஸ் கொடுத்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். இதெல்லாமே மேக்சிமம் பார்க்கும்போது சனியோட தொடர்பு இருக்கிறது சரணாகதி அப்படிங்கிற ஒரு தன்மை எடுத்துக்குவோம். சனிங்கிறது பாதத்தை குறிக்கும். அப்போது பாத சம்பந்தமான எரிச்சலாக இருக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு ரொம்ப வெடிப்பு இல்லை உஷ்ணம் ஹீட் எல்லாமே வரும். பித்தம் சம்பந்தமான தொந்தரவுகளுமே, அன்பேலன்ஸு, மேபி ஒரு சிலவங்களுக்கு டைஜஷன் இஷ்யூஸும் கொடுக்கும். கண் சம்பந்தமான தொந்தரவுகளும் கொடுக்கும். ஏன்னா சூரியன் கண் அந்த பவர், சனிங்கிறவன் நோய்க்குரியவன் அப்படிங்கிறது தான். இன்னும் ஒரு சிலவங்களுக்கு அவங்களுக்குள்ள உயிர்த்தன்மை, மேபி இம்யூனிட்டி பவர் வீக்காக இருக்கலாம், இல்லை அவங்க இன்னொரு உயிர் கொடுக்கறதுக்கான தன்மையும் குறையும். அதனால தான் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விந்து அணுக்களுடைய அளவீடு குறைவாக இருக்கும் அப்படிங்கிற, இல்லை அதோடைய அந்த என்ன சொல்கிற இயற்கையான ஒரு பவர், ஸ்ட்ரென்த்து, ஸ்டாமினா சற்று குறைவாக இருக்கும். அது நம்ம அந்த அவங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற உயிர் தன்மையும் இருக்கும், குறைவாக இருக்கும். அவங்க மூலமாக ஒரு உயிர் பிறக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த விந்தணுக்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கும்போது அவங்களோட அண்டமாக இருக்கலாம். இதில் எல்லாமே அந்த ஸ்ட்ரென்த்து, ஸ்டாமினா சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி அப்படிங்கிறது ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை சுமப்பது அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய ஆள் அப்படிங்கிறனால வேலை செஞ்சுட்டே இருக்கணும். வேலை செய்யணும்னா வேலை வாங்குறது தான் சூரியன். அதனால்தான் ப்ரீவியஸ் பர்த்தில் கடமை தவறியவன் இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டி தவறியவன் அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த கண்ட்ரோலில் தான் வரும். அந்த கடமை தவறுனதுனால தான் அவங்களுக்கு இந்த பிறவியில் அப்படிங்கிறது ஒரு வலியாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், ஏமாற்றமாக இருக்கலாம், ஒரு ஒரு பயத்தை மன ஒரு உடல் ரீதியாக ஒரு நோய் தொந்தரவு இல்லை ஒரு மரண பயம், ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய காம்பினேஷன் தான் இது. அப்போ இதுக்கெல்லாமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் அப்படிங்கிறனால சிவன் வழிபாடு, சூரிய வழிபாடு நன்மை தருமா? கண்டிப்பாக தரும். சூரியங்கிறது சம்பிரதாயங்கள், நம்மளுடைய ஆதி காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடிச்ச சம்பிரதாயங்கள் தவறியவங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த சம்பிரதாயங்கள் நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய குல வழக்கங்கள் வழி இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் கடைபிடிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பாவுக்கு அப்பா இல்லைன்னா அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு பாத பூஜை. சூரியன் அப்படிங்கிறது மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ அந்த கடவுள் அப்படிங்கிற ஸ்தானத்தில் நீங்கள் யாரை வச்சாலுமே சூரியன் தான், அப்பாங்கிற உறவு மட்டும் இல்லை. அப்போ அவங்களுக்கு அந்த பாத பூஜை அப்படிங்கிறது நன்மை இருக்கும். எந்த ஒரு வேலை செய்யும் போதுமே ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக, ஒரு டெடிக்கேஷனாக, ஒரு ஹானஸ்டாக, ஒரு ஆத்மார்த்தமாக பண்ணும்போது அந்த கர்மாவிலேருந்து விலக முடியும். ஏனோ தானமாக பண்ணிடக்கூடாது. ஷார்ட்கட்டு எங்கேயுமே குறுகிய வட்டத்தில் நம்ம ஜம்ப் பண்ணி யாராச்சும் ஓவர் கம் பண்ணுறது, அந்த குறுக்கு வழி அப்படிங்கிறத ஆகாது அப்படிங்கிறா. இல்லைன்னா மீண்டும் மீண்டும் அந்த கடமை தவறுனதாயிரும். மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்துட்டு நம்ம நமக்கும் நம்மளோட வாழ்க்கை துன்பமாக இருக்கும், நம்மளால் மற்றவங்களுக்கும் துன்பமாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதா. அந்த இடத்துல ஒரு டெடிக்கேஷன், ஆத்மார்த்தமாக ஒரு சமர்ப்பணம் சொல்லுவாங்க, சரணாகதிம்பாங்க, பணிவு அப்படின்னு சொல்லுவாங்க, டிசிப்ளின் சொல்லுவாங்க, எத்திக்ஸு, இதெல்லாமே கொஞ்சம் நம்மளால் நம்மளால் இம்ப்ரூவ் பண்ணும்போது டெஃபினட்டாக உயர்வு இருக்கும். இதெல்லாம் எந்த காலகட்டங்கள் நடக்கும்? சிறு வயதில் வாய்ப்பே இல்லை. அப்போ முப்பது வயதில் தான் அவங்களுக்குள்ள அந்த செல்ஃப் ரியலைசேஷன் செல்ஃப் ரியலைசேஷன் அப்படி ஒரு வரும்போது சூரியனோட கண்ட்ரோலில் தான் வரும். அப்போ இது சனி அப்படின்னு சொல்லும்போது பிராப்த கர்மா. அப்போ கண்டிப்பாக அவங்களோட கர்மாவில் இருக்கனால முப்பது வயது முப்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு தான் அவங்களால ரியலைஸ் பண்ண முடியும். பிஃபோர் that எல்லாம் வாய்ப்புகள் சற்று குறைவுன்னு சொல்லிக்கலாம்.
அப்போ முப்பத்தஞ்சு, ஏன்னா அப்போ தான் அந்த ஈகோ எல்லாம் அவங்களுக்குள்ளே குதிச்சுட்டு இருக்கும். அவங்களுக்குள்ள அந்த அவங்களோட கர்ம விளையாண்டுட்டு இருக்கிறது இல்லாமல் அந்த இடத்துல அதை தூண்டிகிட்டே இருக்கனால அப்போ லேட்டர் பார்ட்டில் தான் இதில் ரியலைஸ் ஆகும். மேபி ஆஃப்டர் ஃபார்ட்டியெல்லாம் அப்படியே சரணாகதிக்கு போயிடுவாங்க. இது அனுபவபூர்வமாக இருக்கனால நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணி பாருங்கள், உங்களுடைய முன்னோர்களை கேட்டு பாருங்கள். இந்த கண்டென்ட் எல்லாமே அந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலும் உங்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.